கொஞ்சம் கூட குழையாமல் அடி பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக chicken biryani குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடலாம். அரை கிலோ சிக்கனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் தயிர், கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்து சிக்கனில் எல்லா மசாலாவும் படுற மாதிரி மேரினேட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். இது ஊறிட்டுருக்க டைமில் நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி ரெடி பண்ணிடலாம். குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறமா ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு biryani இலை, 3 பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக ஜாவித்ரி மராத்தி மொக்கு சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சதும் 3 பெரிய சைஸ் வெங்காயம், 3 பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயம் நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிட்டு இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் நல்லா திக்கான தயிர் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா குழைய வதக்கி எடுத்துக்கிறேன். ஏற்கனவே சிக்கனில் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் biryani க்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். நம்ம சேர்த்த வெங்காயம், தக்காளி, புதினா கொத்தமல்லி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஊற வச்ச சிக்கன் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 2 கப் அரிசி ஊற வச்சுருந்தேன். அதுக்கு 3 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். பாஸ்மதி அரிசி எப்போ கடையில் வாங்கும் போதும் பழைய அரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இதோடவே ஒரு ஸ்பூன் எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான biryani ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.